இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. தனிமைகள் கிடைப்பது உங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள, தவறுகள் நடப்பது உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ள, முயற்சிகள் எடுப்பது உங்களை நீங்கள் முன்னேற்றிக் கொள்ள, எதிரிகள் கிடைப்பது உங்களை நீங்கள் வளர்த்து கொள்ள. படைத்தவனுக்கும் தெரியும் உங்களால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. ஆகவே தளராதீர்கள். நிகழ்கால நிகழ்ச்சிகளே எதிர்கால உங்களுடைய நிலையை நிர்ணயிக்கிறது. தைரியம் உள்ளவன் நிகழ்காலத்தில் வாழ முயல்கிறான். தைரியம் இல்லாதவன் எதிர்காலத்திற்காக ஏங்கி கிடக்கிறான். பேசிட தெரியாது தத்தளிக்கும் போது பேசிட முடியாது என ஒதுங்கிவிடும் பேரன்பு கொண்டவர்கள் இங்கு அதிகம். வாழ்க்கையில் எல்லா வசதிகளையும் அடைந்து விட்டதாக நினைக்கும் மனம் நிம்மதி என்ற ஒன்று எப்போது கிடைக்கும் என்று ஏங்கி தவிக்கின்ற பல தருணங்கள் நமக்கு வருகிறது. சில நிகழ்வுகளை மறக்கவும் பல தவறுகளை மன்னிக்கவும் கற்றுக்கொண்டால் போதும், நிம்மதி எப்போதும் நமக்கானதாக இருக்கும். வாழ்க்கை நம்முடையது. நமக்கான வழித்தடங்களில் இருக்கின்ற இடர்பாடுகளை களைவதைத்தான் நாம் குறிக்கோளாக இருக்க வேண்டும். மாறாக அடுத்தவன் என்ன செய்கின்றான் என்ற சிந்தனையில் வாழ்ந்தால் உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி பாதையிலிருந்து வேறு பாதைக்கு சென்றுவிடும். நீங்கள் மன நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறீர்களா? இந்த கேள்வியை எப்போதாவது உங்களிடம் கேட்டதுண்டா? பணக்காரர்கள் புகழுடன் வாழ்கிறார்கள், ஆனால் நிறைவாக வாழ்கிறார்களா? மன நிறைவு யாருக்கு எப்போது எதனால் வருகிறது என்று நாம் அறுதியிட்டு சொல்ல முடியாது. காரணம், அவரவருடைய சிந்தனை, அவரவருடைய தெளிவு, அவரவருடைய ஆசை, இதுதான் அதை முடிவு செய்கிறது. மனநிறைவு ஏன் வருவதில்லை? எல்லோரும் பணமும் புகழும் என்று அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எதுவும் வேண்டாம் என்று இயற்கையோடு ஒன்றிய நல்ல ரசனையான மனிதர்கள் ராஜபோகமாக வாழ்கிறார்கள். பணம் படைத்தவர்கள் பணத்தினை பாதுகாக்கவும் தக்க வைத்துக் கொள்ளவும் அல்லல் படுகிறார்கள். அன்பான குடும்பம், நோயற்ற உடல், நெருங்கிய நண்பர்கள், உளமார்ந்து நேசிக்கும் உறவுகள் என இவையாவும் வைத்திருப்பவன்தான் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ்கிறான். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கொடுக்கும் பணமும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரலாம். ஆனால் இந்த மகிழ்ச்சி உண்மையில் நிரந்தரம் அல்ல. சரி, எது மன நிறைவுக்கு நிரந்தரமான மகிழ்ச்சியை தரும்? அளவான சிந்தனை, தேவையில்லாத ஆசைகளை குறைத்துக் கொள்ளுகின்ற மனோநிலை. மனிதன் தவறு செய்கின்றானோ நன்மை செய்கிறானோ விருப்பு வெறுப்பின்றி அவன் செயல்பாடுகளை கவனித்தும் தனக்குள் இருக்கின்ற அந்த குறைகளை தகர்க்கவும் தெரிந்த மனிதன் எப்போதும் நிறைவாக இருக்கிறான். உங்களுடைய எண்ணத்தை மேம்படுத்துங்கள். வாழ்க்கையில் உங்களை பற்றற்று வாழச் சொல்லவில்லை, சரியான பற்றுதல் எது என்று தெரிந்து வாழுங்கள் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.